சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பூமாயி அம்மன் கோவில் 14ஆம் ஆண்டு வசந்த பெருவிழாவை முன்னிட்டு theppa thiruvizha வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோவிலின் வசந்த பெருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்றது. விழாவில் ஒவ்வொரு நாளும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்தார். இதில் தெப்ப திருவிழாவானது கோவில் எதிரே அமைந்துள்ள திருக்குளத்தில் நடைபெற்றது. விழாவையொட்டி கோவில் மூலவர் அம்மன் வெள்ளி கவசத்தில் சந்தனக்காப்பு அலங்காரத்திலும் உற்சவர் அம்மன் சிறப்பு அலங்காரத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தெப்ப திருவிழாவை முன்னிட்டு உற்சவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு உற்சவர் அம்மன் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவிலை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான பெண்கள் அகல்விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டனர். பின்பு ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்களும் பெண்களின் குலவை ஒலியும் விண்ணை பிளக்க விசேஷ தீபாராதனைகள், நாதஸ்வர மேளங்கள் இசைக்க வான வேடிக்கையுடன் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. திருக்குளத்தில் 3 முறை வலம் வந்த தெப்பத்தில் அருள்பாலித்த பூமாயி அம்மனை திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் திரளாக கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
சாமி வருது, குடவை ஓடுங்க, வீதி ஊர்வலம் வரப்போகுது.